وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் 1442 ஷஅபான் மாதம் 20ஆம் திகதி புனித மஸ்ஜிதுன் நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அஹ்மத் பின் ஹுமைத் தாலிப் அவர்கள் இம்மை மறுமை சீராக சில உபதேசங்கள் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம், இறை விசுவாசிகளே, அல்லாஹுவை முறையாக அஞ்சிக் கொள்ளுங்கள், நீங்கள் முஸ்லிம்களாகவே அன்றி மரணிக்க வேண்டாம். மனிதர்களே, உங்களை படைத்த ரப்பை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அதே போல் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். உங்களது வார்த்தைகளை தெளிவானதாக ஆக்கிக் கொள்ளுங்கள். அவ்வாறு வார்த்தைகள் தெளிவாக அமையும் என்றால் உங்களது செயல்கள் சீராகும். உங்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான். யார் அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் வழிபடுகிறார்களோ அவர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா ஃபாத்திர் 29வது வசனம் முதல் 37வது வசனம் வரும் வரை இவ்வாறு கூறுகிறான். இன்னல்லதீன யத்லூன கிதாபல்லாஹ், நிச்சயமாக அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதி, வ அகாமுஸ் ஸலாஹ், தொழுகையையும் நிலைநாட்டி, வ அன்ஃபகு மிம்மா ரஸக்னாஹும் சிர்ரன் வ அலானியா, அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய நிஅமத்துக்களில் ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் அல்லாஹுக்காக தர்மம் செய்பவர்கள். யர்ஜூன திஜாரத்தன் லன் தபூர், இதனூடாக அவர்கள் இலாபம் தரும் வர்த்தகத்தை, இலாபம் தரும் வியாபாரத்தை அவர்கள் ஆதரவு வைக்கிறார்கள். இதனூடாக அல்லாஹ் லியுவஃபியஹும் உஜூரஹும், அவர்களுடைய கூலிகளை அல்லாஹ் முழுமைப்படுத்தி பூரணப்படுத்தி, வயஸீதஹும் மின் ஃபضலிஹி, அவனது சிறப்பை அவர்களுக்கு அதிகப்படுத்துவதற்காகவும் அல்லாஹ் இவ்வாறு செய்கிறான். இன்னஹு கஃபூருன் ஷக்கூர், நிச்சயமாக அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கக்கூடியவன், நன்றியுள்ளவன் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. தொடராக வல்லதி அவ்ஹைனா இலைக மினல் கிதாப், அந்த திருக்குர்ஆன் மூலமாக உங்களுக்கு வஹி மூலமாக அறிவிக்கப்பட்டது ஹுவல் ஹக், அதுதான் உண்மை. முஸத்திகன் லிமா பைன யதைஹி, இதற்கு முன்னால் வந்த வேதங்களை உண்மைப்படுத்தக்கூடிய ஒரு உண்மையான விடயமாக இருக்கின்றது என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான், இன்னல்லாஹ பிஇபாதிஹி லகபீரும் பஸீர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது அடியார்களுடைய விடயத்தை கண்காணிப்பதிலே பார்ப்பதிலே நுட்பமானவனாக இருக்கிறான். சும்ம அவ்ரஸ்னல் கிதாப், பின்பு அந்த வேதத்தை நாம் வாரிசுகளாக ஆக்கி வைத்தோம். யாருக்கென்றால் அல்லதீன ஸ்தஃபைனா மின் இபாதினா, எங்களது அடியார்களிலே யாரை நாம் தெரிவு செய்தோமோ அவர்களுக்கு இந்த கிதாபை நாம் வாரிசாக ஆக்கி வைத்தோம். அவர்களில் ஃபமின்ஹும் வாலிமுன் லினஃப்ஸிஹி, அவர்களில் சிலர் தங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்து கொள்வார்கள். அதாவது நன்மைகள் செய்வதுடன் பாவங்களிலும் ஈடுபடுவார்கள். வமின்ஹும் முக்தஸித், அவர்களில் சிலர்கள் கடமையானவைகளை மாத்திரம் நிறைவேற்றுவார்கள், ஹராமானவைகளை தவிர்ந்து கொள்வார்கள். இவர்கள் நடுநிலையாக இருக்கக்கூடியவர்கள். மூன்றாவது வகுப்பினர் வமின்ஹும் சாபிகுன் பில் கைராத் பிஇத்னில்லாஹ், அல்லாஹுடைய உதவியின் பிரகாரம் அவர்கள் நன்மையின் பால், சுன்னத்தான நஃபிலான வணக்கங்களின் பால் அவர்கள் முண்டியடித்துக் கொள்வார்கள், முயற்சி செய்வார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. ذَلِكَ ஹுவல் ஃபதுலுல் கபீர், இதுதான் மிக பெரிய சிறப்பான அம்சம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே அல்லாஹுடைய அடியார்களில் அல் குர்ஆன் அவர்களை மூன்று வகுப்பினர்களாக பிரிக்கிறார்கள். சிலர்கள் நன்மை செய்வதுடன் பாவங்கள் செய்து தங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்து கொள்வார்கள். இரண்டாவது வகுப்பினர் கடமையானவைகளை நிறைவேற்றுவார்கள், ஹராமானவைகளை தவிர்ந்து கொள்வார்கள். இவர்கள் நடுநிலையானவர்கள். மூன்றாவது வகுப்பினர் நன்மையான விடயங்களில் அவர்கள் முயற்சி செய்து கொண்டே இருப்பார்கள், ஃபர்தான சுன்னத்தான விடயங்களிலே அவர்கள் ஈடுபட்டு கொண்டே இருப்பார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. இவ்வாறானவர்கள் ஜன்னாத்து அத்னின், அவர்கள் நியமமான அந்த சுவர்க்கத்திலே இருப்பார்கள். யதுகுலூனஹா யுஹல்லௌன ஃபீஹா மின் அசாவிர மின் தஹபின் வலுஉலுஆ வலிபாசுஹும் ஃபீஹா ஹரீர். அந்த நிலையான சுவர்க்கத்திலே அவர்கள் நுழைவார்கள். அந்த சுவர்க்கத்திலே நுழையும் போது அவர்களுக்கு தங்கத்தினால் முத்துக்களினால் ஆபரணங்கள் அணிவிக்கப்படும். அவர்களுடைய ஆடைகளோ அங்கே பட்டாக இருக்கும். வகாலு, அவர்கள் கூறுவார்கள், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்லதி அத்ஹப அன்னல் ஹஸன், எங்களது கவலைகளை எங்களை விட்டும் போக்கிய அல்லாஹுக்கே புகழனைத்தும். இன்ன ரப்பனா லகஃபூருன் ஷகூர், நிச்சயமாக எங்களது ரப் மன்னிக்கக்கூடியவன், நன்றியுடைய என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அதே நேரத்திலே அதற்கு மாற்றமாக வல்லதீன கஃபரு, இறை நிராகரிக்கக்கூடியவர்கள், லஹும் நாரு ஜஹன்னம், அவர்களுக்கு ஜஹன்னம் எனும் நாறுதான் கிடைக்கும். லா யுக்லா ஃபயமூது, அந்த நரகத்திலே அவர்கள் மரணிக்க வேண்டும் என்ற ஒரு தீர்ப்பு அவர்களுக்கு எழுதப்பட மாட்டாது. நிரந்தரமாக அங்கே உயிருடன் இருந்து வேதனையை அனுபவித்துக் கொண்டே இருப்பார்கள். வலா யுகஃபஃபு அன்ஹும் மின் அதாபிஹா, அந்த வேதனை அவர்களுக்கு இலகுபடுத்தப்படவும் மாட்டாது. கதாலிக நஜிசி குல்ல கஃபூர், இவ்வாறுதான் ஒவ்வொரு மறுப்பவர்களுக்கும் நாம் கூலி கொடுப்போம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அந்த நரகத்திலே இருக்கக்கூடியவர்கள் வஹும் யஸ்தரிஹூன ஃபீஹா, அங்கே கடுமையான சத்தத்துடன் அவர்கள் சத்தமிடுவார்கள், ஓலமிடுவார்கள். ரப்பனா அஹ்ரிஜினா, யா அல்லாஹ் எங்களை இந்த இடத்திலிருந்து அகற்றி விடுவாயாக. நஅமல் சாலிஹன் கைரல்லதி குன்னா நஅமல், நாங்கள் செய்த செயல்களை அன்றி சாலிஹான நல்லமல்கள் செய்வதற்காக இந்த இடத்திலிருந்து எம்மை அப்புறப்படுத்துவாயாக என்று வேண்டுவார்கள். அப்போது அவர்களை பார்த்து கேட்கப்படும், அவலம் நுஅம்மிர்க்கும், உங்களுக்கு போதுமான வாழ்நாள் கொடுக்கப்படவில்லையா? மா யததக்கரு ஃபீஹி மன் ததக்கர், சிந்திக்க கூடியவர்கள் அதனை சிந்தனை பெற்றிருப்பார்கள். வஜாஅகுமுன் நதீர், உங்களுக்கு எச்சரிக்கை செய்யக்கூடிய முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள் என்ற செய்தி அவர்களுக்கு கூறப்படும். ஃபதூகு, நீங்கள் இந்த வேதனையை சுவைத்துக் கொண்டே இருங்கள். ஃபமா லிஸ்ஸாலிமீன மின் நஸீர், உன் அநியாயக்காரர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் யாரும் இல்லை என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே அடியார்களே, உலகத்திலே நீங்கள் விரும்பியமாறு வாழுங்கள், ஆனால் மரணம் என்பது உங்களுக்கு உறுதி. விரும்பியவர்களை நீங்கள் நேசம் கொள்ளுங்கள், அவர்களை பிரிவதும் உறுதி. நீங்கள் விரும்பியவைகளை செய்யுங்கள், நிச்சயமாக உங்களது செயல்களுக்கு கூலி கொடுக்கப்படும். அதே நேரத்திலே உங்களது அறிவு, உங்களது செயல்களை நீங்கள் உங்களது வணக்கங்களை வீணாக்கக்கூடியதாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். நீங்கள் அல்லாஹுக்கு மாற்றமாக செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் அல்லாஹுடைய ஹைராத், நன்மைகளை புறம் தள்ளக்கூடியதாக, தூரமாக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். அறிந்து கொள்ளுங்கள், அறிவு என்பது அதனூடாக செயல்படவில்லையோ, அறிவின் மூலமாக வணக்கங்கள் செய்யவில்லையோ, அந்த அறிவு ஒரு பைத்தியம் போன்றுதான் இருக்கும். அதாவது அறிவு செயல்பாடு இல்லாமல் உள்ள அறிவு அது அறிவாக கருதப்பட மாட்டாது. உண்மையிலே அறிவு என்பது இன்று உங்களை பாவத்தை விட்டும் தடுத்து வணக்கத்தின் பால் ஈடுபடுத்தி நாளை நரகத்தை விட்டும் பாதுகாப்பதற்கு காரணமாக எப்போது அமையும் என்றால், உங்களது அறிவு பாவத்தை விட்டும் உங்களை தடுக்க வேண்டும், நன்மையின் பால் உங்களை ஆர்வமூட்ட வேண்டும். அவ்வாறு அறிவு இருக்கும் என்றால் நாளை மறுமையிலே நரகத்தை விட்டும் உங்களை தூரப்படுத்தக்கூடிய ஒரு காரணியாக அந்த அறிவு அமையும். எனவே உங்களது நாட்டத்தை, உங்களது எண்ணத்தை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது ஆத்மாவை உறுதிப்பட செய்யுங்கள். நிச்சயம் நமது உடலுக்கு மரணம் என்பது வரும். மரணம் வந்து விட்டதென்றால் நமது உடல் ஒன்று பறவைகள் போன்று இருக்கும் அல்லது மிருகங்கள் போன்று இருக்கும். நிச்சயமாக அது பறவைகளுக்குரியதாக அமையும் என்றால் அந்த உயிர் தனது ரப்பிடத்திலே உயர பறந்து அதை நிம்மதி அடையும். அவர்களுக்கு கூறப்படும், யா ஐயதுஹன் நஃப்சுல் முத்மஇன்னா, அமைதியான ஆத்மாவே, இர்ஜிஇ இலா ரப்பிகி ராதியத்தம் மர்தியா, உனது ரப்பத்திலே பொருந்திக் கொண்ட நிலையிலே முழுவாயாக, ஃபீ இபாதி, எனது நல்லடியார்களுடன் நுழைவாயாக, வதுஹுலி ஜன்னதி, எனது சுவர்க்கத்திலே நுழைவாயாக என்று அந்த ஆத்மாவுக்கு அல்லாஹ் கட்டளையிடுவான். அதே நேரத்திலே அதற்கு மாற்றமாக அந்த உயிர் மிருகங்களுக்கு உள்ளதாக அமையும் என்றால் அந்த மிருகங்களுக்குடையதாக இருக்கக்கூடிய அந்த ஆத்மா நரகத்தை விட்டும் பாதுகாப்பு பெறுவதற்கு எந்தவித உத்தரவாதமும் கிடைக்க மாட்டாது. அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான், வலகத் தரஅனா லிஜஹன்னம், நரகத்துக்காக நாம் மக்களை படைத்திருக்கிறோம். கசீரம் மினல் ஜின்னி வல் இன்ஸ், ஜின் இனத்திலும் மனித இனத்திலும் அதிகமானவர்களை நாம் நரகத்துக்காக படைத்திருக்கிறோம். அவர்கள் யார் என்றால் லஹும் குலூபுன், அவர்களுக்கு உள்ளம் இருக்கும், இருதயம் இருக்கும். லா யஃப்கஹூன பிஹா, அதனை சிந்தித்து அவர்கள் செயல்பட மாட்டார்கள், சிந்தித்து உணர்வு பெற மாட்டார்கள். வலஹும் அயுனுன் லா யுப்சிரூன பிஹா, அவர்களுக்கு கண்கள் இருக்கும், அதனால் பார்த்து அவர்கள் படிப்பினை பெற மாட்டார்கள். வலஹும் ஆதானுன் லா யஸ்மஊன பிஹா, அவர்களுக்கு காது இருக்கும், நல்லவைகளை கேட்டு புத்துணர்வு பெற மாட்டார்கள். உலாஇக கல் அன்ஆம், உள்ளம், பார்வை, கேள்வி இருந்தும் இதனூடாக படிப்பினை பெறாதவர்கள் கால்நடைகளை போன்றவர்கள் என்று அல் குர்ஆன் கூறிவிட்டு தொடராக கூறுகிறது, பல்ஹும் அவல், அதை விடவும் அவர்கள் வழிகட்டவர்கள். உலாஇக ஹுமுல் காஃபிலூன், அவர்கள்தான் மறந்த நிலையிலே இருக்கக்கூடியவர்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வை எல்லா நிலைகளிலும் பயந்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள். அவிழ்த்து விடப்பட்ட நாவும் மயங்கிய நிலையில் சுய நிலையை இழந்த நிலையிலே இருக்கக்கூடிய உள்ளமும் கவலையின் அடையாளங்களாகும். அவிழ்த்து விடப்பட்ட நாவும் சுய நினைவை இழந்த உள்ளமும் கவலையை ஈட்டித் தருவதற்கான ஒரு அடையாளமாகும். எனவே உங்களது உள்ளம் அறிவின் மூலமாக ஒளி பெற வேண்டும் என்றால் உண்மையாக உங்களது ஆத்மாவுடன் போராட வேண்டும். அப்போதுதான் அந்த அறிவு உங்களது உள்ளத்தை உயிரோட்டமானதாக அது ஆக்கும்.
உங்களது உலக வாழ்க்கைக்காக எவ்வளவு காலம் வாழப் போகிறீர்களோ அதற்கு ஏற்ப நீங்கள் செயல்படுங்கள். உங்களது மறுமை வாழ்வுக்காக எவ்வளவு காலம் நிரந்தரமாக அங்கே இருக்க போகிறீர்களோ அதற்கு ஏற்ப உங்களது செயல்களை அமைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹுக்காக உங்களுக்கு என்னென்ன சன்மானங்கள், எதனை தேவையுடையவர்களாக நீங்கள் கருதுகிறீர்களோ அந்த அளவுக்கு நீங்கள் செயல்படுங்கள். அதே போல் நரக வேதனையை எந்த அளவுக்கு உங்களால் பொருந்தி கொள்ள முடியுமோ, அதாவது பொறுமை காக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் நரகத்துக்குரிய செயலை செய்யுங்கள் என்று இமாம் அவர்கள் கூறினார்கள். எனவே உலகத்திலே வாழ்வதற்கு தேவையான அளவுக்கு தேவையானவைகளை செய்து கொள்ள வேண்டும். நிரந்தர மறுமைக்காக நமது வாழ்வை நாம் நல்ல முறையிலே பயன்படுத்தி மறுமைக்காக கட்டுச்சாதனங்களை செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்திலே என்னென்ன சன்மானங்களை, உயர்ந்த இடங்களை அடைய வேண்டும் என்று ஆசை கொள்கின்றோமோ அந்த அளவுக்கு அல்லாஹுக்காக நன்மைகளை செய்து கொள்ள வேண்டும். நரக வேதனையை ஒருபோதும் ஒரு சொற்ப அளவேனும் அதனை தாங்கிக் கொள்ளக்கூடிய பொறுமை கிடையாது. எனவே அந்த நரகத்துக்குரிய எல்லா விதமான செயல்களை விட்டும் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே உலகத்திலே ஒரு முஸ்லீம் வாழுகின்ற போது உலகத்திலும் மறுமையிலும் நேராக சீராக நல்ல முறையிலே நன்மைகளை பெற்றுக் கொள்வதற்கான சில உபதேசங்களாக இமாம் அவர்கள் நமக்கு இதனை எடுத்து வைத்தார்கள். எனவே கூறப்பட்ட உபதேசங்களை வாழ்வில் எடுத்து நடந்து அல்லாஹுடைய அன்பையும் அரவணைப்பையும் பெற்றுக்கொண்ட நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக.